ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள என் பாசத்திற்குரிய இறை மக்களே, உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் அவ்வளவு ஒரு தயாரிப்போட ஆண்டவருடைய கல்வாரி பலிக்கு நாள்தோறும் வருவதும் செபிப்பதும், அதோடு நம்மை நாம் தயாரித்து கொண்டு கடவுளுக்கு உகந்த விதத்தில் வாழ நாம் முயற்சிகள் எடுக்கலாம் என்ற அந்த முயற்சிகளுடைய எண்ணங்களை கடவுள் உங்களை எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். அன்புக்குரியவர்களே, ஒரு புகழ்பெற்ற ஓவியர், அவர் வரைந்த ஓவியம் மிக புகழ்பெற்றது, உங்களுக்கும் தெரிந்திருக்கும். ஹோல்மேன் ஹண்ட் என்கின்ற அந்த பிரபலமான ஓவியர் வரைந்த ஓவியம்தான் உலகின் ஒளி, the light of the world. அந்த ஓவியம் இவ்வாறு அவர் வரைகிறார். அதாவது ஆண்டவர் இயேசுவின் தலையில் முள் கிரீடம், இடக்கையில் ஒளிவிளக்கு, வலக்கை ஒரு கதவை தட்டுவது போல அழகான ஒரு காட்சி. இந்த காட்சியை வரைந்து முடித்த பிறகு தன் நண்பர்களிடத்தில் சொல்லுகிறார், இந்த ஓவியம் எப்படி இருக்கிறது என்று. நண்பர்கள் அவ்வளோ அழகாக, என்ன பிரமிப்பாக, ஆவ்சம், what a beauty, என்ன அழகு, என்ன பேரழகு, என்ன கருத்து என்று எல்லோரும் அந்த ஓவியத்தை பார்த்து ரொம்ப அழகாக மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டு பேசி கொண்டிருந்தார்கள். அதில் ஒரு நண்பர், இந்த ஓவியத்தில் ஒரு குறை இருக்கிறது என்று சொன்னார். என்ன குறை என்று வரைந்த ஹால்மன் ஹண்ட் கேட்கிறார். இந்த வீட்டு கதவுக்கு கைப்பிடி இல்லையே, கைப்பிடி இல்லாமல் எப்படி உள்ளே செல்வது என்று அவர் கேட்கிறார். உடனடியாக அந்த ஓவியர் கேட்டுவிட்டு சொல்கிறார், அதாவது இயேசு கதவை தட்டுகிறார், திறக்க வேண்டியது உள்ளே இருப்பவர்களை தவிர இயேசு அல்ல. இயேசு கதவை தட்டி கொண்டிருக்கின்ற போது உள்ளே இருப்பவர்களால் திறக்க வேண்டும். எப்போதும் நாம் உள்ளே இருப்பவர்கள் திறக்கின்ற பொழுதுதான் இயேசு வருகின்றார். ரொம்ப அழகான ஒரு ஓவியத்தின் ஒரு பதில். அன்புக்குரிய இறை மக்களே, கடவுள் எப்போதும் நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறார். நாம் தான் உள்ளத்தை திறக்க வேண்டும். ஆக இன்றைய நாளுடைய நற்செய்தி ரொம்ப அழகான பகுதி, சக்கரியாவுடைய பாடல், மரியாவுடைய பாடல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்று, my soul magnifies the Lord. அழகான பாடல், சக்கரியாவுடைய அற்புதமான பாடல்.
விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. இஸ்ராயேல் ஆகிய கடவுளை நாம் போற்றுவோம், அவர் நம்மை தேடி வந்து மீட்பார். கடவுள் நம்மை தேடிக்கொண்டே இருக்கிறார், வந்து கொண்டே இருக்கிறார், பிறந்து கொண்டே இருக்கிறார், மகிழ்ச்சியை தந்து கொண்டே இருக்கிறார், அருள் ஆசிரை கொடுத்து கொண்டே இருக்கிறார், தட்டி கொண்டே இருக்கிறார். உள்ளத்தில் பிறக்க, இல்லத்தில் பிறக்க ஆண்டவர் எப்பொழுதும் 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 வந்து கொண்டே இருக்கிறார் என்று அழகான செய்தி. யுகங்கள் யுகங்களாக காத்து கொண்டிருந்த இறை மக்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான இறை வாக்கை முன்னுரைக்கிறார் சக்கரையா. ஆக விண்ணிலிருந்து விடியலாய், ஒளியாய், அருளாய், ஆற்றலாய், உறவாய் இறைவன் வந்து கொண்டே இருக்கிறார் என்று ரொம்ப அழகான சொல்லப்பட்டதுதான். அதே போல வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றுபவர் இறைவன், அதை இயேசுவில் நிறைவேற்றுகிறார். மெஸ்ஸியாவுடைய வருகை வாக்கு, the promising God fulfill to Jesus. ரொம்ப அழகான விஷயம். அகில சக்கரையுடைய பாடல் நாள் நற்செய்தி பிரமிப்பாக இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக, இத்தனை யுகங்களாக யாருக்காக வாக்களிக்கப்பட்டதோ, யாருக்காக முன்னுரைக்கப்பட்டதோ அது இயேசுவில் நிறைவேறுகிறது என்று. ஆகவே அவர்தான் விடியல், அவர்தான் மெஸ்ஸியா. ஆக விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகின்ற ரொம்ப அழகாக சொல்லப்பட்ட பாடல். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் விடியலாய், ஒளியாய், நம்பிக்கையாய், அருளாய், ஆற்றலாய் இயேசு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார். உள்ளத்தை திறப்போம், நாம் இல்லத்தை திறப்போம். ஆண்டவர் என்னாலும் பிறப்பெடுத்து மகிழ்வும் மன நிறைவும் வழங்க கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.